¡No, sí, no, sí, sí. மூர்த்தி தேவர் வருடந்தோறும் இருபத்தி ஆண்டுகளா பல லட்சம் பேருக்கு பசுமன் தேவர் ஜெயந்திக்கு அன்னதானம் வழங்கி உள்ள என்ன விட யாரும் பேச முடியும் படம் பார்த்துட்டேன் நான் சொல்லணும் ஐயா அவருடைய ஆதங்கத்தை வந்து சொல்லிட்டாங்க இந்த மேடையில் ஐயாக்கு அறிவுரை சொல்றதான் கிடையாது அவர் முன்னாடி வளர்ந்த பையன் என்னுடைய பேர் மூர்த்தி தேவர் படம் பார்த்தேன் அதாவது என்னுடைய தலைமுறைக்கு படம் சரியாக இருக்கு என்னுடைய தலைமுறை வயதுக்கு உணவு வகையிலும் என்னுடைய ஒரு சில விஷயங்களும் என்னுடைய ஐயாவுடைய வயது பார்வை அவங்களுடைய நினைக்கிறாங்க சத்தியமா சொல்ல எந்த தேர்வு இந்த படத்தை எடுக்க முடியாது நான் சொல்றேன் ஒரு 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 நிறைய மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாருமே பிரசவ ஊத்துக்காரங்க சத்தியமா நாங்க வெக்கப்படுறோம் இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நாங்க கோடி கோடி அன்னதானம் பண்றது விழாக்களுக்கு இந்த படம் எடுக்கணுங்க அறிவு எங்களுக்கு இருந்துச்சா யாரா செஞ்சு அத இருந்த தேவரும் உருவத்தில் கொண்டது ஒரு தேவரை காட்டிக்கிறாரில்ல நான் தேவரை பார்க்கல ஆனா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து என்னுடைய தாத்தா காலத்துல இருந்து ஐயா நவமணி ஐயாவுக்கு தெரியும் நாங்க இந்த சமூகத்துக்கு எவ்வளவு தென்பகுதியில எங்க குடும்பத்தினர் வந்து சமூகத்துக்காக பாடுபடுவோம் என்று ஐயா

விஷயங்களா வந்து ஏன்னா சீனியர் அவங்க ஒரு பெரியாளுக்குனால என்னுடைய பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சத்தியமா இல்லையா உங்களை உதாசனப்படுத்த இன்னைக்கு இந்த உழைப்பு இந்த மேடை உங்களுக்கான மேடை ஏன்னா நீங்க எழுதி கொடுத்த ஒவ்வொரு வயல வரிகளை முன்னிறுத்தி தான் அவங்க பண்ணிருப்பாங்க ஒரு சில விஷயங்கள் அவங்க இந்த காலகட்டத்துக்கு தகுந்தவாறு எக்ஸாய்டா நம்ம சொல்ல முடியாது ஏன்னா ஒரு சில விஷயம் சொன்னா காண்ட விஷயமும் பேர் இல்ல அதனால சத்தியமும் சொல்றேன் ஏன் சொல்றேன் இந்த பழத்தை எடுக்கக்கூடிய எந்த தேவையான சொல்லுங்க பல்லாயிரம் கோடி வச்சிருக்கக்கூடிய முக்குளத்தூர் சமுதாய தொழிலதிபர் எவ்வளவு செய்ய முடியுமா இனி செஞ்சிருக்காரு ஒரு சென்னை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு தென்பகுதியில் வேற சமுதாயத்தை பிற சென்னை மாவட்டத்தில் பிறந்த ஒரு ப்ரொடியூசர் இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கா அண்ணா அரவிந்தராஜ் அண்ண அவரும் அப்ப உள்ள ஒரு பெரிய டேரக்டர் நீங்க நீங்க கொடுத்த கூடிய கொடுக்கக்கூடிய அந்த ஐயாவுடைய வரலாறு மிக சிறப்பாக சத்தியம் படம் அருமையாக வந்திருக்கு

நன்றின் பட்டிருக்கோம் என்பதை நான் சொல்லிக் கொண்டு விடுவிக்க சாரலை கேண்டி வரல சும்மா இந்த நான் ஒரு உங்களோட பகிர்ந்துக்கிறேன் நானும் ஒன்று ஆண்டுகளுக்கு முன்பு சொந்த தயாரிப்புல நான் இன்னைக்கு வந்து ஒரு சமூகத்தினுடைய தலைவராக சித்தரிக்கப்பட்டவன் எனக்கு கூட அறிவு அறிவில்லை நான் கெங்க கொண்டான் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல தாய்மாமா கேரக்டர் பண்ணிருக்கேன் படம் விரைவில் வர எனக்கு அந்த உணர்வு இருந்துச்சா தேவரையா வச்சு பண்ணணுங்கிற உணர்வு யாருக்கு இருந்துச்சு என்னுடைய அன்பு சகோதரர் திரு எஸ் எஸ் ஆர் சத்யாவுக்கும் ஆனா துணிஞ்சி ஒரு தேவெடுக்காத தைரிய இந்த பல குழுவிற்கு வந்திருக்கு சொல்றேன் பஷீர் பாய் இல்ல என்று போது பஷீர் அழைக்க அழைக்கப்படுகிறார் தேவர் சொல்லுவார் உண்மையை சொல் உறுதியாக சொல் என்ன இடம் எல்லாரும் பிரமிப்பா சொல்றீங்க முழுசா தெரியாது இது இடத்துல என்னென்ன மாதிரி தப்பு வந்திருக்கு அப்படின்றது என்னால சொல்ல முடியும் அத முத முதல்ல துவக்கத்துல இருந்து சொல்லிக்கிட்டே வந்தேன் ஒரு பாதி வரைக்கும் அவங்களோட இருந்தேன் ஒரு டைம்ல அவங்களால என்னை ஜீரணிக்க முடியல என்னை ஜீரண கையில கதை இவங்க ஒரு பண்ணிருப்பாங்க இதெல்லாம் அவங்க ஆரம்பத்துல அவங்க பண்ணதெல்லாம் இன்னைக்கு சொல்ற மாதிரி சமமாவெல்லாம் வராது அவர் பண்ணியிருந்ததெல்லாம் அந்த படம் வெளியே வந்திருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த அன்னைக்கு வச்ச தீ இன்னைக்கு வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு இன்னொரு கலவரம் வந்துடும் அப்படி ஒரு இதுகள்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க அதெல்லாம் கூடாதுன்னு மாத்தி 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 கொண்டு வந்திருக்கிறேன் தேதி சரியா சொல்லி நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன் பீஸ் கமிட்டி கூட்டம் எப்படி நடக்கணும் அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட் காப்பி உள்பட கையில கொடுத்துருக்குறேன் எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்க இப்ப கூட நீங்க பிரமிப்பா சொல்றீங்க தம்பி எல்லாம் பக்கம் வந்து பிரமிப்பா சொல்றார் அந்த சத்யகுமார் நடிக்கிற நேதாஜியா நடிக்கிற அந்த சீன் அவங்க பாட்டு அப்படின்னு அது எந்த வருஷம் நடக்குது எந்த காலகட்டத்துல நடக்குது தேவர் எப்ப ராணுவ காத்துக்கு போனார் நீங்க சொல்றது பிரிட்டிஷ் பீரியட் மாதிரி காமிக்கிறீங்க ஆனா தேவர் வந்து அந்த ராணுவ உடையோட பயிற்சி பெற்றது நேதாஜி ராணுவத்துல பயிற்சி பெற்றது அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நால்க்கா நாற்பத்தி ஒன்பது நவம்பர் பதினேழாம் தேதி இந்தியாவை விட்டு வெளியே போறார் மீசையோட போறார் சொல்றாங்களே ரகசியமா நாடு போறார் போயிட்டு ஐம்பத்தி ஒண்ணுல திருப்பி வரும்போதுதான் தோற்றம் மாறி வருவார் மீசையை எடுத்துட்டு வருவார் அப்ப வந்து பேசும்போது நேதாஜி ஜெயந்தில பேசும்போது அவர் சொல்லுவார் கொரியா

அதை பார்த்துட்டு நாலு பிரிட்டிஷ்க்கு குடிமக்களுக்கு துப்பாக்கியை அந்த துப்பாக்கி எடுத்துட்டு போய் பிரிட்டிஷ்காரங்களை சுடுறது மாதிரியும் எங்க தலைவர் நான் அவருடைய சீடன் பெருமைப்படுவேன் ரெண்டு முறை எம்எல்ஏ காரியாபட்டி தொகுதியில ஏஆர் பெருமாள் அவருடைய புத்தாத்தை வச்சு அடிப்படையா வச்சுதான் இந்த வரலாறு அப்படின்னு சொல்லி எல்லா பேட்டிகள் சொல்லி இருக்கீங்க புத்தகத்தை அடிப்படையா வச்சு தான் கதை வைப்பு சொல்லி இருந்தீங்க ஆனா அந்த படத்துல டைட்டில் எந்த இடத்துலயும் ஏஆர் பெருமாள் இல்லை எனக்கு காமிச்ச படம் எனக்கு கம் விட்டு விட்டு அந்த காலத்துல இந்த டூரிங் டாக்ஸ்ல பாப்பாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி நாலு ஒவ்வொரு முடிச்சு ஒரு தொகுப்பு இல்லாம நான் முழுசா ஏற்கனவே டப்பிங்ல போகும்போது அது சரி பண்ணப்பட்டதா அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாது நீங்க பிரமிப்பா புதுசா பாக்குற இளைஞர்களுக்கு தேவைப்படும் நல்லா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கலாம் நான் அப்படி பார்க்க முடியாது இன்னைக்கு இருக்கிற தம்பி சினேகன் சசிகலா நடராஜன் தேவ வரலாறு எடுக்கணும்னு பார்த்தார் காளிமுத்தன்னை பையன் மணிகண்டன பண்ணோம் டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம் காளிமுத்தன் இறந்து போயிட்டார் காளிமுத்தன் அடுத்து சீனிவாசனுடைய மகளை கட்டிருந்தாரு ஏல் சீனிவாசன் இறந்து போயிட்டார் அதுக்கப்புறம் சசிகலா நடராஜன் அவரை சொன்ன சசிகலா சொன்னால்தான் நடராஜன் தான் யாருன்னு மாதிரி இருக்குது அவங்களா

மூல கதைன்னு சொல்லி அப்புறம் முதல்ல சொன்னதே சௌத்ரியும் பசீரும் தான் பசீர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு கூட மேக்கப் வரும்போது என்னை அழைச்சிட்டு போகணும் அந்த மேக்கப் போடும்போது நான் கூட இருக்கணும்னு விரும்புவார் இன்னைக்கு வர இப்ப இல்ல அக்டோபர் ஒன்னாம் தேதி என்னை வழிய வரவழைச்சு பல வடபள்ளி கோயில போய் அந்த தாசன துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் பூஜை பண்ணி கொண்டு வர சொல்லிட்டு

நான் அந்த சர்டிபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெடிச்சு போச்சு அந்த சர்டிபிகேட் சென்சார் சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க ஏ சர்டிபிகேட் யூ சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும்னு பெருமைப்படுறீங்க ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லியிருக்கீங்க

யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன் பேச தெரியாம பேச என்ன என்னடா இது முடிஞ்சுகளங்க முடிஞ்சா பேச நீ பேசும் கரெக்டரா எடுத்து பழனாப்டி சரி ரைட் சரி இல்ல இல்ல ஆசிர்வாதம் தான் வேணும் உங்க ஆசிர்வாதம் கேள அப்படி தப்பா முடிச்சு நீங்க போய் பேச உட்கார் கேரங்க பெரியசை கேரங்க உடம்ப பெரியசை எல்லாருக்கும் உயிரக்கு எல்லாருக்கும் சொந்தம் அது உங்க காரைக்கு அவங்க போடுறதுல அவங்க மூணு வருஷமா கஷ்டப்பட்டு இருக்காரு 6 வருஷமா 6 சொல்லுடா 6 வருஷமா கஷ்டப்பட்டு இருக்காங்க ஐயா ஐயா வருஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர் கற்பனையின் போட்டா மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க இது வந்து அது வந்து சென்சார் சர்டிபிகேட் இது அதோட ஓகேங்களா நம்ம என்னதான் உண்மையை வச்சு நம்ம தழுவி எடுத்தாலும் அங்க கற்பனை இந்த கதாபாத்திரம் அதாவது அனிமல்ஸ் போடுறாங்கல்ல அது மாதிரி ஒரு இது அதனால நீ யாரும் தவறா நினைக்க வேணாம் ஐயா உண்மையிலே வந்து ஐயா ஒரு ஒரு விஷயம் ஐயா நவமணி ஐயா ஒரு நிமிஷம் அங்க கேளுங்க ஐயா ஒரே நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிறவரே வந்து ஐயாவை பத்தி ஒரு படம் எடுக்கல இவர் இவ்வளவு பல கோடி ரூபா போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காரு அவருக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்கள் ஹேண்ட்ஸ்அப் ஓகேங்களா அதுல வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படத்துல சில சீன்ஸ்கள் பண்ண முடியாத பட்சத்துல அந்த இந்த படம் வந்து அவரை வந்து தழுவி எடுத்தது தான் அதுல எந்த இதுமே கிடையாது ஆனா நம்ம நாமணிய சொல்ற மாதிரி ஃபுல்லா ஒரு படம் எடுக்கணும் நெக்ஸ்ட் தேவர் தேசிய தலைவர் பசீரே பண்ணி ரெண்டாவது பார்ட் நாங்க எல்லாருமே முக்குளத்தூர் சேர்ந்து நாங்க அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அதுல சத்தியாவும் நீங்களும் இருப்பீங்க முதல் பாட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இது நாங்க வந்து எல்லா அந்த தேசிய தலைவரோட ஆசீர்வாதம் உங்கள்கிட்ட இருக்கு நவமணி ஐயா நீங்களும் ஆசீர்வச்சிருங்க ஆமா ஒரே ஆசீர்வாதம் ஒரு நான் வந்து வரலாறு வரலாறா இருக்கணும் சொல்லிருந்தேன் யாரையும் குற்றச்சாட்டு சொல்றோம் அப்படின்றதுல இப்படி இருக்க கூடாது அப்படின்றதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு எவ்வளவு எவ்வளவு என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கொரியாவார் அது சுதந்திரத்துக்கு பின்னால நடந்ததுதான் வரலாறு தெரியாம ஒரு பெரிய அளவுல பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சினிமா எல்லாரும் கூட்டு முயற்சி சரியா வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாம வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன் இன்னொரு பிறகு வந்து கான்ட்ரவர்சியெல்லாம் இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ஏழுல இருந்து ஒரு தினாரசாமி தேவர்னு ஒரு பக்கம் ஒருத்தர் எழுதுன புத்தகத்தை வச்சு திருப்பி திருப்பி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படிச்சவன் எல்லாரும் படிச்சவன் புத்தகத்தை தேடி படிக்கிறது இல்லை ஏதாவது தேவர் பத்து தொண்ணூறு புத்தகங்கள் வந்திருந்தாலும் படிக்கிறது இல்லை ஆனால் தேட்டருக்கு இந்த படம் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றதுனாலதான் நான் இவங்களோட வந்து சேர்ந்து ஆரம்பத்துல இருந்து நான் அவங்களுக்கு திருத்தம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் திருத்தம் சொல்றது வேற ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சரு தப்பு இது அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா அவங்களை இன்னும் சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை நல்லா புரிஞ்சுக்கணும் பாராட்டு மட்டும் பேசுறது மட்டும் தான் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்ல தவறுகள் எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்தா தான் உங்களுடைய உழைப்பு வீணாயிரக்கூடாது உங்களுடைய பேரு கெட்டு போயிடக்கூடாது ஏற்கனவே இதுக்கு இந்த தரப்புல ரெண்டு தரப்புல இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எங்க இதுக்கடுத்து அரசியல் ரீதியா இருக்கு இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோட நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நாங்களுக்கு ஒண்ணு பயந்துகிட்டோம் அதுகளோ இல்லை முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெம்பு கொடுத்து தான் அந்த படத்தோட உங்களோட வந்தேன் இதுல கடைசி வரைக்கும் இருப்பேன் கடைசி வரைக்கும் இருப்பேன் இந்த படம் தேவர் படம் தப்பு இல்லாம வரணும் தேவர் படம் தப்பு இல்லாம வரணும் ஏற்கனவே அம்பத்தி ரெண்டு கனெக்ஷன் சொல்லியிருக்கேன் அது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பிக்கு தெரியாது தெரியாது பிரமா பிரமிப்பா தான் பாப்பீங்க ஏன்னா அவர் ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர் அது பண்ணிருக்கிறாருன்றது எல்லாருக்கும் அதுதான் இருக்கும் நான் செய்திகள்ல பாக்குறேன் நான் செய்திகளை பார்க்கறேன் உங்க படத்தை தயாரிப்பு சரியில்லைன்னு நான் சொல்லல செய்திகள் சரியா இருக்கணும்னு சொல்றேன் துவக்க காலத்துல இருந்து ஒவ்வொரு தடவையும் ரதம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அதுபடி சரியா செஞ்சு கொடுக்கணும் இந்த அளவுல இதுல பூரா பாத்தீங்கன்னா அவங்க ஜெனிபர் மார்க்கெட் வந்து பட தயாரிப்பாளராகவும் இல்லாம அதுல படத்துலயும் நடிச்சிருந்தாங்க அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் இப்படி அவங்க குடும்பமே அதுல இருக்கு ஒவ்வொரு முறையும் நான் அந்த சில இதுகளை பார்த்துட்டு அப்பப்ப கரெக்ஷன் சொல்லுவேன் அதுதான் நடக்கும் இது தெரியாம சும்மா பேசுறவர்கள் ஏதோ கோபத்துல பேசுறேன்றது அர்த்தம் இல்லை இது பத்திரிக்கைகள்ல விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடிய எழுதிருவான் சரி சொல்லியிருக்கேன் ஐம்பத்தி ரெண்டு கனெக்சன் சொல்லியிருக்கேன் அது போறாங்க திருப்பி திருத்தப்பட்டு வரணும் கேட்டு உங்களுக்கு இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன் நன்றி ஜெயந்த்